Jesus shook his disciple when he declared that he would cast fire and cause division rather than peace upon the earth. What kind of fire did Jesus have in mind? Fire in biblical times was associated with God and with his action in the world and in the lives of his people. God sometimes manifested his presence by fire, such as the burning bush. The image of fire was also used to symbolize God's glory, his protective presence, his holiness, righteousness, judgment, and wrath against sin. It is also used of the Holy Spirit. God's fire both purifies and inspires a reverent fear of God and of His word in us.
அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், அழைப்பினை ஏற்று பின் தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். தகுதியில்லாத ஏழையே நான் இறைவா விரும்பி அழைத்தாயே, உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றேன், உனக்கென உள் உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றோம், உறவென உனையாம் அடைய செய்வாய், உறவென உனையாம் அடைய செய்வாய். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உன் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம்.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காகத்தான் நான் இவ்வாறு கருதுகிறேன். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டினுள் ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I came to bring fire to the earth. மண்ணுலகில் தீமூட்டவே வந்தேன். தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The Prince of Peace is not bringing the kind of peace we have when nothing matters. Not that, but a sword to destroy it. அமைதியின் அரசர் கொண்டு வருவது அமைதி அல்ல, அதை அழிப்பதற்கான வாள். இந்த வசனத்தை புரிந்து கொள்வது சற்று சிரமமானது. ஒரு உதாரணத்தை மனதில் வைத்தால் இதை புரிந்து கொள்ளலாம். படிக்கட்டுக்கள் படிக்கட்டுக்கள் நம்மை மேலே ஏற வைக்கின்றனவா அல்லது இறங்க வைக்கின்றனவா? அதே போன்று இயேசுவினுடைய அருள், இயேசுவினுடைய இந்த வல்லமை நன்மைக்கும் உதவும், தீமைக்கும் அது பதில் கூறும். ஒரு வீட்டிலே சமாதானமா சமாதானத்தை கொடுக்கும். பிறகு சமாதானத்தை அல்ல வாளையே கொண்டு வந்தேன் என்றால் என்ன அர்த்தம்? ஒரே வீட்டில இயேசுவின் பால் இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்போ அல்லது தேவையில்லை என்கின்ற மனநிலையோ. பெர்பெத்துவா என்ற புனிதை வேதசாட்சி பெர்பெத்துவா பச்சிலம் குழந்தையுடன் சிறையில் அடைக்கப்பட்டாள். எதற்காக? இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால். அவருடைய கணவன், அவருடைய அப்பா, அம்மா எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ ஏன் நீ மட்டும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு சாக வேண்டுமா? அவரை உதறி தள்ளிவிட்டு வந்துவிடு என்று எல்லா விதமான துர்போதனை. இல்லை, நான் இயேசுவுக்காக உயிர் கொடுக்கவும் தயார். அந்த காலத்தில் பச்சிலம் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்களை கொல்லக்கூடாது என்பது சட்டம். ஆகவே அவரோடு சேர்த்து பிடிக்கப்பட்டு வந்தவர்கள் எல்லாவற்றையும் சிங்கங்களுக்கு இரையாக்கிவிட்டார்கள். பெர்பெத்துவா மட்டும் இன்னும் தனியாக சிறு குழந்தையுடன் இருக்கின்றாள். இதற்கிடையில் பல வகையாக அவளுக்கு துர்போதனை, பிரெயின் வாஷிங் கொடுக்கப்படுகிறது அவருடைய சொந்த பந்தத்தால். இல்லை, கிறிஸ்துவை நான் மறுதலிக்க மாட்டேன், கிறிஸ்துதான் எனக்கு எல்லாம். இறுதியிலே பச்சிலம் குழந்தையுடன் அவர் வேதசாட்சியாக மரணமடைந்தார். இயேசுவுக்காக வாழும் பொழுது அது ஒரு மலர் படுக்கை அல்ல, அல்லது மலர் தெளித்த பாதை அல்ல. இந்த வருகை பவனியின் போது சில சமயத்தில் சிறப்பு திருப்பலியெல்லாம் பிள்ளைங்கள்லாம் மலர் தெளித்திட்டு வரும் ஃபாதருக்கு. அப்போ நான் நினச்சிக்குவேன், சரி இவைகளெல்லாம் முட்கள் என்று நினைத்து கொள்ள வேண்டும். வெறும் மலர் தெளித்த பாதையாக எப்பொழுதும் இருக்காது ஆண்டவருக்காக வாழும் பொழுது. தாமஸ் மூர் இறை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான உதாரணம். அரசனுக்கு தலைவணங்கினால் உயிர் மிஞ்சும், இல்லை என்றால் கடவுளுக்கும் கடவுளுடைய கட்டளைக்கும் கீழ்ப்படுகிறேன் பேர்வழி என்று சொன்னால் அவருடைய தலை துண்டிக்கப்படும். எதை ஏற்றுக்கொள்கிறாய்? பாரதியார் சொன்னதை போல, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், அந்த பரிபூர்ண சர்வேஸ்வரனுக்கே அஞ்சுவோம் என்று அந்த தமிழ் கவிஞன் பாடியதை போல தாமஸ் மூர் என்பவரும் இறைவனுக்குத்தான் அடிபணிவேன் என்று தன் உயிரை கொடுத்தவர். இவர்கள் எல்லாம் அந்த வாளை கொண்டு வந்தேன் என்று சொல்வதை போல மக்களுக்கிடையே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியவர்கள். அதே ஆண்டவர்தான் ராயப்பா உன் வாளை உரையில் போடு என்று சொன்னவர். வெறும் பழி தீர்ப்பதற்கும் தீவிரவாதத்திற்குமாக அல்ல, உன்னுடைய கொள்கை பிடிப்பிலே நீ தீவிரமாக இருக்க வேண்டுமே தவிர பிறரை அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்பது அல்ல கிறிஸ்துவினுடைய போதனை. உலகத்தை மிக தெளிவாக புரிந்து கொண்டவரும் அவர்தான், உலகத்தால் மிக தவறாக புரிந்து கொண்டவரும் அவர்தான்.
Jesus taught us to divide evil by goodness, hatred and selfishness and lust by love. எவைகளினால் தீயை தீயினால் அணைக்க முடியாது. ஆகவே அவைகளை தண்ணீரினால் அணைக்க முயல்வது போல நாம் இயேசுவின் போதனை வெறுப்பை அன்பினாலும், தீமையை நன்மையாலும், தன்னலத்தை பிறர் நலத்தாலும், காமத்தை கரிசனத்தாலும் வெல்ல வேண்டும் என்று நமக்கு எடுத்துரைக்கிறார். சென்ட் அகஸ்டினுடைய வார்த்தைகள், if want to be what you are and not yet, you must always be displeased by what you are. For where you are pleased with yourself, there you have stopped. Keep adding, keep walking, keep advancing. நீ விரும்பிய நிலை அடையாவிட்டால் இருக்கும் நிலைக்காக வருந்து. இதுவே போதும் என்றால் வளர்ச்சி இல்லை. சேர்த்து கொண்டும் பயணித்து கொண்டும் முன்னேற்றம் கொள். நம்முடைய Vailankanni பயணிகள் அரியாங்குப்பத்தில் வந்து தங்குறாங்க. ஆ, அருமையான இடம், நல்ல போர் தண்ணி, நல்ல தோட்டத்தில் வசதி, நன்றாக இருக்கிறது, இங்கேயே தங்கிவிடுவோம் என்று தங்கிவிடலாமா? தங்கிவிடுவார்களா? ஒரு நாள் இரவுக்கு களைப்பை ஆற்றுவதற்கான இடம். களைப்பு தீர்ந்ததும் புத்துணர்வு பெற்று மறுபடியும் பயணத்தை மேற்கொள்கிறார்கள் அல்லவா? கண் முன்னால் பார்க்கிறோம். அப்படித்தான் என்னுடைய இந்த உலக வாழ்க்கையும். சரி, ஸ்டாட்டுஸ் குவோ என்று சொல்லுவார்கள். எது எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்ற தேங்கிய குட்டையை போல நான் இருக்கிறேனா? என்னுடைய வாழ்வு இருக்கிறதா? அப்படி என்றால் தேங்கிய குட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நாறும். ஓடுகின்ற அருவிதான் எப்பொழுதும் புத்தம் புது புனலாக இருக்கும். ஆகவே என்னுடைய விசுவாசமும் இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஆண்டவருக்காக உயர்ந்து கொண்டு இருக்கின்ற, ஆண்டவருக்காக சிறப்பாக்கி கொண்டிருக்கின்ற, ஆண்டவருக்காக செம்மையாக்கி கொள்ளுகின்ற வகையிலே என்னுடைய முயற்சிகள் இருத்தல் வேண்டும். அத்தகைய ஒரு தீயை தான் ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு நற்செய்தியிலே கொடுக்கின்றார். ஒன்று பரிசுத்த ஆவியானவருடைய தீ, இன்னொன்று இந்த சோதனைகளின் வேதனையினால் வரக்கூடிய பல வகையான வேதனையினால் ஆகின்ற தீ. இதைத்தான் இயேசுவின் திரு இதயத்தை சுற்றி நாம் பார்க்கின்றோம். அந்த முள் முடியானது தீயோடு சேர்ந்து இருக்கின்ற தன்மை.
அன்பினால் பற்றி எரிகிறது, ஆனால் வேதனையினால் வாடிக்கொண்டிருக்கிறது. இந்த தீயைத்தான் இயேசு இன்றைய நற்செய்தியில் நமக்கு எடுத்துரைக்கிறார். அதை புரிந்து வாழ்வோம். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may your love consume me and transform my life, that I may truly desire nothing more than life with you. Make me strong in love and fidelity, that nothing may hinder me from doing your will. ஆண்டவராய் இயேசுவே, உமது அன்பு எமை முற்றிலும் எரித்து எம் வாழ்வை மாற்றி அமைப்பதாக. உம்மோடு வாழ்வதை தவிர வேறொரு ஆசை எனக்கு இல்லாமல் போவதாக. அன்பிலும் விசுவாசத்திலும் உறுதி பெறச் செய்வீராக. இதனால் உம் சித்தப்படி நடக்க யாதொரு தடையும் எனக்கில்லாது போவதாக. உமது அன்பு எங்கள் உள்ளத்தில் பற்றி எரிவதாக. அதனால் பரிசுத்த ஆவியினுடைய கொடைகள், வரங்கள் இவைகளை எல்லாம் பெற்று நாங்கள் உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவர்களாக, உமக்கு அன்பு செய்பவர்களாக வாழச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். உலகின் இறைவாமை போற்றுகிறோம். எனவே அருட்பெருக்கிருந்து நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தின் விளையுமான இந்த அப்பத்தை நமக்கான வாழ்வுக்கு அப்பமாக மாறும்.
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
இறைவன் என்று வாழ்த்த பெறுவாராக.
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன், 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 என்னையே பலியாய் தருகின்றேன். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
இறைவா, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.